அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras vlog channel. மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறோன்னா, கோபிச்செட்டிப்பாளையத்தில் கடைவீதியில் அமைஞ்சிருக்கிற 100 வருடங்கள் பழமை வாய்ந்த அருள்மிகு சாரதா மாரியம்மன் திருக்கோயிலுக்கு தாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அதாவது கோபி பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து போகிற தூரத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி 5/12/2024 காலை 5 மணி முதல் 6:30 மணிக்குள்ளாக சீரோடும் சிறப்போடும் நடைபெற உள்ளதுங்க. கோபியிலேயே ரொம்ப ஃபேமஸான மாரியம்மன், அதாவது சக்தி வாய்ந்த மாரியம்மன் திருக்கோயிலுங்க. மக்களே, எல்லோரும் மறக்காமல் இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்துடுங்க. இது வந்து குழந்தை மாரியம்மனாக அழகாக வீற்றிருக்கிறார் இந்த மாரியம்மன். இந்த மாரியம்மனோட தல வரலாறு விரைவில் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோங்க. கண்டிப்பாக எல்லோரும் அந்த வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அனைவரும் வருக. அருள்மிகு சாரதா மாரியம்மன் திருக்கோயிலோட அம்மனோட அருளை பெறுக.